நாராயணா நாராயணா. திருப்பாவை பாசுரம் 15 பண்ருட்டிலிருந்து பிரபுலிங்கம் பாடுகிறேன். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன், சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதர்கின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக, வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் பூந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள், எல்லாரும் பூந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய், வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். நாராயணா நாராயணா.